ரெகுலரா வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்களா? எங்க இருக்கு உங்களுக்கு வீடு? அது எவ்வளோ நாளுக்கு வாங்கணும்னு. ஸோ இதை வந்து இப்போ இவங்களுக்கு இன்டர்பிரேட் பண்ணி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நம்மளுடைய டாக்டர்ஸ் வந்து இவங்களுக்கு 5 டேஸ் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. 5 டேஸ் இவங்க வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் அடிஷ்னலாக மெடிசன் கொடுக்குறீங்க. என்ன பேஸ் பண்ணி கொடுக்குறீங்க? யார் எழுதி கொடுத்தா உங்களுக்கு? என்ன டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன்? இப்போ நமக்கு இவங்க டாக்டர் காமிச்ச பிரிஸ்கிரிப்ஷன் இது வந்து இது உங்களுக்கு தேவை இல்லையா? யாரு? அது நீங்க எப்படியாவது நீங்க உங்களுக்கு வேற இன்னொரு எந்த சிஸ்டம் இருக்கு, மெடிசன் பிரிஸ்கிரிப்ஷன் வந்து ஆன்லைன் இருக்கு. அப்ப நீங்க வேணும்னா நீங்க என்ன பண்ணணும், நோட்டை வந்து போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நோட்ஸ்ல எழுதிருக்காங்க, டாக்டரா தான் ரெகுலரா எழுத முடியாதுன்னா நோட் புக்ல இருக்கிறத போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்க சிஸ்டம்ல கொண்டு போய் வந்துடும். எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் பரவாயில்ல, அப்பதான் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதாங்க அதையும் நீங்க எடுத்துட்டு வரணும்.
வீட்டில் கொண்டு வந்து தராங்க இல்லையா, நோட் எடுத்துருவாங்க. வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா மாத்திரை, அதை வந்து இங்கே இருக்கிற டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு போகணும். நான் எடுக்கிற மாத்திரை என்னோட சக்கரை அளவுக்கு இதுக்கு கரெக்டாக இருந்தது.
ஃபார்மசி இல்லாம இருக்கா? நமக்கு ஒரு உடம்பு தானே இருக்கு. அப்ப எல்லாத்தையும் ஒரு இடத்துல தான் வச்சுக்கணும், தனித்தனியா இருக்கக்கூடாது. சரியா? ஒரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்துட்டோம்னா ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும். ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது. ஏதாவது உடம்பு சத்து அதுல குறைச்சல் இருக்கும்.
இல்லைங்க,
இருந்தாலும் ஆசாரி பள்ளத்துல ஒரு தடவை பார்க்கணும். ஷார்ட்டா இருக்கீங்க, அதனால டாக்டர் வந்து கொஞ்சம் முன்னாடியே வர சொன்னாங்கன்னா வந்து அட்மிஷன் ஆகிக்கோங்க. சரியா? வெளியே வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். ஊசியெல்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்டீங்களா? ஓகே. பிளட் டெஸ்ட்லாம் பார்த்துட்டீங்களா? நல்லா சாப்பிட்றீங்களா? சரி. ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டாங்களா? சரி, ஓகே. பிடிச்சிருக்கா எங்க ட்ரீட்மெண்ட்டு? ஓகே. கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கணும். நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். சரி. டாக்டர்
நீங்கள் இன்டர்ன்
நீங்கள் இன்டர்ன்ஸ் எந்த காலேஜில் படிக்கிறீங்க? Final year students.
இந்த ஃபைனல் இயர் முடிச்சுட்டு 1 இயர் surgery house.
Final நமக்கு எதுவுமே செலவு இருக்காது. புரியுதா இல்லையா? அந்த காசை குழந்தைக்கு வச்சுருந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அழகாக படுத்துருக்காங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? எங்கே பார்த்துருந்தீங்க நீங்கள்? ரெகுலராக செக்கப் எங்கன்னா வந்துருக்கீங்க?
ஆ, கொடுத்துருக்கேன்.
ஹாப்பியாக இருக்கீங்களா? இல்லை, உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துடுறாங்க.